ஸ்டாலின் கனவு கண்டு கொண்டிருக்கின்றார். 2026 சட்டமன்ற தேர்தலிலே 200 இடங்களிலே வெல்வோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். திரு ஸ்டாலின் அவர்களே, இருமாப்போடு அமர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். நாட்டு நடப்பை தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள். இன்றைக்கு தமிழகத்திலே எந்த மூலை முடுக்கிலே சென்றாலும் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சிக்கு வரும் என்று மக்களுடைய குரல் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. திரு ஸ்டாலின் அவர்களே, 2026 சட்டமன்ற தேர்தல் அறிவித்தவுடன் அந்த தேர்தல் என்ற போரிலே எதிரிகளை ஓட ஓட விரட்டி வெற்றி கழக கொடியை நிலைநாட்டுங்கள் என்பதை இந்த நேரத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன். அதை நிறைவேற்றுகின்ற பொறுப்பு உங்களிடத்திலே நாங்கள் ஒப்படைத்திருக்கின்றோம். நீங்கள் நினைத்தால் நிச்சயமாக சாதிக்கலாம். ஏனென்றால் உங்களை போல் அங்கே அமர்ந்து இங்கே பேசிக் கொண்டிருக்கின்றேன். அங்கே இருக்கின்றது என்ன பலம் இருக்கின்றது என்று எனக்கு நன்றாக தெரியும். ஒரு கட்டிடத்திற்கு அஸ்திவாரம் எப்படியோ அப்படி ஒரு இயக்கத்திற்கு அடிமட்ட நிர்வாகிகள் முக்கியம். அந்த அடிமட்ட நிர்வாகிகளை கொண்ட ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம்.